நம்ம கோயம்புத்தூரில் முதல் முறையாக ராஜேந்திர சோழனால் வடிவமைக்கப்பட்ட பதினெட்டு சித்தர்களுக்கான பரிசுத்த சித்த பூஜையை மூலிகை சித்தரையா நடத்த உள்ளார் விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில் பயிலரங்கு நடைபெற இருக்கிறது காலை ஒன்பது மணியில் இருந்து மாலை ஐந்து மணி வரை பயிற்சிகள் நடைபெற இருக்கிறது எப்படி உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கணும் மனதை எப்பொழுதுமே எப்படி சந்தோஷமாக வைத்துக் கொள்வது ஆனந்த பெருவாழ்வு என்றால் என்ன நம் பிறப்பின் ரகசியம் என்ன சித்தர் வழிபாடு என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் எப்படி சித்தர்களை வழிபடணும் விதியை மாற்றக்கூடிய வல்லமை சித்தர்களிடத்தில் எப்படி இருந்து நாம் பெற முடியும் அதில் நோய் நொடி தீர்க்கும் அனைத்து பயிற்சிகளும் பிரபஞ்ச மகா மருத்துவம் முத்திரை மருத்துவம் ஜல மருத்துவம் வாசிய மருத்துவம் மூலிகை மருத்துவம் யோகா மருத்துவம் வர்ம மருத்துவம் காய்கறி மருத்துவம் என பல மருத்துவ முறைகளையும் உடம்பே மருந்து உடம்புக்கு எதுக்கு மருந்து உணவே மருந்து உடம்புக்கு வேண்டாம் மருந்து என்கின்ற கலைகளையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விதியை மாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம் நடைபெறும் நாள் ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை நடைபெறும் இடம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா விவேகானந்தர் ஆசிரமம் சித்திரைச்சாவடி கோயம்புத்தூர்